Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம அஹ், என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, குற்ற உணர்ச்சியால வாதிக்கப்படுறதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நம்ம முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல ஒரு வீடியோ வந்து கிறிஸ்துவுக்குள் நீ யார் அப்படின்ற மாதிரி போட்டிருப்போம். அதுல ஒரு பாயிண்ட் இதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்போம். நம்ம வந்து எப்படிலாம் நம்ம இருக்கணும் அப்படின்றத பத்தி.
இயேசு என்னை மன்னித்தாரா மன்னிக்கலையா அப்படிங்கிறது.
ஆஹ் அதெல்லாம் நம்ம வந்து அந்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருப்போம்.
ம்
ஆஹ் அதெல்லாம் நீங்க இப்போ புதுசா வந்திருக்கவங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால இந்த வீடியோல நம்ம அதை பத்தி மீண்டும் இன்னொரு இன்னொரு முறை வந்து மீண்டும் பார்க்கலாம். ஒரு சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு பாவம் பண்ணுவோம். பாவம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணுவோம். அறிக்கை பண்ணி மன்னிப்பும் வாங்கிடுவோம். மன்னிப்பு வாங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, இயேசு கிறிஸ்து நம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து என்னை பார்ப்பது போலவே இந்த மனிதர்கள்லாம் என்னை பார்க்கணும், ஒரு மன்னிக்கப்பட்ட நபரா பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம், ம்,
ஆனா வந்து அது வந்து டக்குன்னு அப்படி நடக்காது. அது வந்து ஆண்டவருக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அந்த மனிதர்கள் முன்பாக இன்னும் வந்து நம்ம ஆண்டவர் இல்ல இப்பெல்லாம் இவங்க வந்து வேற லெவல்ல போயிட்டாங்க, இப்ப இயேசு கிறிஸ்துட்ட இவங்க ரொம்ப நெருங்கிட்டாங்க அப்படின்னு அவங்க மனிதர்கள் புரிஞ்சுக்கொள்ள கொஞ்சம் டைம் ஆகும்.
ம்.
ஏன்னா அப்ப ஆண்டவர் ஆண்டவர் நம்மளை பாக்குற விதம் வேற, மனிதர்கள் நம்மளை பாக்குற விதம் வேற.
மனிதர்கள் பார்க்கிற விதம் வேற.
அப்ப நிறைய நேரம் என்ன ஆகுதுன்னா, என்னதான் மன்னிப்பு வாங்கினாலும் அநேகர் வந்து இந்த மனிதர்கள் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தும் போது இந்த குற்ற உணர்ச்சி அப்படின்ற ஒரு பள்ளத்துல வந்து திருப்பி விழுந்துடுறாங்க.
ம்.
இது வந்து அவங்க முன்னாடி பாவத்துல விழுந்து கிடந்ததை விட குற்ற உணர்ச்சியால விழுகிறது வந்து ரொம்ப மோசமானது.
ரொம்ப மோசமான ம்
இது வந்து ரொம்ப கில்ட்டியா அவங்க ஃபீல் பண்றாங்க. இப்பதான் நான் பாவமே செய்யலையே, இதை நான் முன்னாடி செய்தது தானே, நான் தான் ஒண்ணுமே செய்யலையே, இன்னும் வந்து மக்கள் ஏன் என்னை அந்த பார்வையில பாக்குறாங்க அப்படின்னு வந்து அநேகருக்குள்ள ஒரு கேள்வி வருது.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு வசனம் பார்க்கலாம்.
மீகா ஏழு பத்தொன்பது, அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து நம்ம மேல இறங்கி, திரும்ப நம்ம மேல இறங்கி நம்மளுடைய அக்கிரமங்களை எல்லாம் அப்படியே அடக்கி நம்மளுடைய பாவங்களை ஆண்டவர் வந்து சமுத்திரத்தின் ஆழத்துல போடுவார்.
உம்
சமுத்திரத்தின் ஆழத்தை போய் எவன் எந்த மனுஷனாலும் உட்கார்ந்து அப்புறம் தேடி தேடிலாம் அதை எடுக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு நம்மளுடைய பாவங்களை, அதனால வந்து அவ்வளவு ஆழத்துல அவர் போடுறாரு, திருப்பி அவர் நினைக்க கூட மாட்டார்.
உம் உம்
அதை போட்டாலும் அவ்வளவுதான், முடிஞ்சு, அதோட முடிஞ்சு அப்படி சொ- அப்படிதான் இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை மன்னிப்பு கொடுக்குறாரு. அப்படி ஒரு விடுதலை, ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறாரு. இதை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும்.
அதாவது கம்
இயேசு கிறிஸ்துவா, ஓகே, ஏசப்பாட்ட நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு உண்மையா ஜென்யூனா நம்ம மனசுல இருந்து ஆண்டவர்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா அவர் அந்த பாவத்தை பத்தி நினைக்கவும் மாட்டாரு, நம்மள அதே கண்ணோட்டத்துல பார்க்கவும் மாட்டாரு.
ம் ம்
இதை வந்து நீங்க நல்லா ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம் ம் நம்ம மொத அக்செப்ட் பண்ணணும்.
உம் ஆண்டவர்கிட்ட இருந்து நான் நான் மன்னிப்பு பெற்றுட்டேன் அப்படிங்கறத அவர் திருப்பி நான் அந்த அந்த கோணத்திலே நான் பார்க்க மாட்டாருயா, நான் புது ஆள்பா என் லைஃப்ல.
ம்.
எப்படி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவமே நடக்காம இருந்துச்சு, நடக்காம இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரிதான் இயேசு கிறிஸ்து நம்மளை அடுத்து பார்ப்பாரு.
ம்.
சோ அந்த இதை ஃபர்ஸ்ட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம உண்மையாலுமே மனம் திறந்து மனம் கசந்து அழுது மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த சாப்டர் அதோட க்ளோஸ். அதுக்கப்புறம் அது நம்ம லைஃப்ல கடைசி வரைக்குமே இருக்காது.
ம். இப்ப இந்த வீடியோ பாக்குற ஒருத்தன் நீங்க நினைக்கலாம், நான் வந்து அப்படி இன்னும் மன்னிப்பே பெறல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவருக்கு இன்-, இன்னைக்கும் நீங்க இது பண்ணுங்க. அந்த வசனத்துல இருக்க மாதிரி அவர் திரும்ப உங்கள் மேல் இறங்குவார்.
உம் இறங்குவா.
ஒருவேளை இதுக்கு முன்னாடி இறங்கி இருக்கலாம், ஆனாலும் திருப்பி ஆண்டவர் இ-, உங்களுக்கு இறங்குவார்.
உம்
இறங்கும் போது அவர் உங்க பாவத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து கடலின் ஆழத்துல போடுவார். திருப்பி வந்து ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்புரவாகுங்க. ஆ-
ஆனா நீங்க எப்படி மன்னிப்பு கேக்குறீங்கிறதுலயும் இருக்கும். தப்பு திருப்பி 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 பண்ணிட்டு வந்து அந்த மனச ஆண்டவர் பாப்பாரு.
உம் திருப்பி திருப்பி சும்மா வேணும்னே போய் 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 பண்ணக்கூடாது.
ஏன்னா நம்ம மனிதர்கள் பாக்குறதை விட அவர் இருதயத்தை ஆராய்ந்து சோதி தெரிகிறவர்.
ம்.
சோ அந்த ஜென்யூன்னஸ் நம்மகிட்ட வந்து அது அது அப்படியே நம்ம வந்து மனம் கசந்து அதை உண்மையா நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் அந்த பாவத்துக்கு தான் அவர் வந்து விடுதலை தருவார்.
ம்.
திருப்பி திருப்பி பண்ற பாவத்தை பத்தி நாங்க பேசவே இல்லை. நம்ம உண்மையாலுமே பண்ணிட்டோம், நமக்கு என்ன பண்ண
ம். ஆமா, திரும்பி திரும்பி நாங்க பாவம் பண்ணுங்க, நாங்க சப்போர்ட் பண்ணவும் இல்ல.
உம் அவர் மன்னிப்பாருங்கிறதுக்காக நான் திருப்பி அது அந்த கான்செப்டே இல்லை.
அதே வந்து இது.
உண்மையாலுமே ஆண்டவர் உங்களுடைய உண்மை தன்மையை வந்து பாக்குறார்.
ம்.
பார்த்துதான் ஆண்டவர் வந்து நமக்கு நம்மளுடைய பாவத்தை சமுத்திரத்தின் ஆழத்துல சமுத்திரத்தின் ஆழத்துல எல்லாம் அது தேடவே முடியாது. நம்ம போய் அதெல்லாம் எடுக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய இடம், அதெல்லாம் அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து உள்ள தள்ளி போடுறாரு அப்படின்னா லைஃப்ல அந்த பிரச்சனைகள், லைஃப்ல அந்த எண்ணங்கள் கூட அவர் யோசிக்க மாட்டார்.
ம்.
அது அந்த அளவுக்கு நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஆண்டவர் ஆண்டவர் நான் மன்னிப்பு கேட்டோம், அவ்வளவுதான், இது முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து அந்த ஒரு திருப்தி நிலைக்கு நம்மளும் வந்துக்கணும்.
இப்ப ஒரு சில நேரம் நமக்கு ஒரு கேள்வி வரும், என்னதான் இருந்தாலும் என்னை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
உம்
நம்ம குற்றம் பண்ணியாச்சு, சரி மன்னிப்பு கொடுத்தாச்சு, ஓகே ஏசப்பா என்னை மன்னிச்சிட்டாருன்னு நமக்கு தெரியுது. ஏன் இன்னும் இந்த மக்கள், என்னை சுத்தி உள்ள மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, சில நேரம் ஆண்டவரே மனிதர்களுடைய அன்பு உனக்கு இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே ஆண்டவர் சில நேரம் நம்ம இது பண்ணுவார்.
உம்
நான் தான் உன்னை முழுசா புரிஞ்சுக்க முடியும், நான் தான் உன்கிட்ட முழுசா அன்பு செலுத்த முடியும்.
உம்
அந்த ஒரு விஷயத்த, அந்த ஒரு லெசனை நம்ம கத்துக்கிறதுக்கே பல நாள் ஆகும்.
உம்
இல்லைன்னு வைங்களேன், நம்ம வந்து பார்ப்போம், ஏதோ தேவைக்கு மட்டும் ஏசப்பாட மன்னிப்பு கேட்க மட்டும், இல்லாட்டினா ஏதாவது அடுத்து பிரச்சனை பிரச்சனை வர்றப்ப மட்டும்தான் ஏசப்பாட்ட வருவோம்.
உம் உம்
அப்படி கிடையாது. எப்பயுமே எந்த ஒரு மனுஷனுக்கும் என்னுடைய அன்புக்கும் ஈடு கட்டவே முடியாது. அது கணவரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பெற்றோரா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நீங்க வந்து உருகி உருகி அன்பு செலுத்தினாலும் ஆண்டவருடைய அன்பு அது வேற லெவல்.
பெற்றோரா இருந்தாலும் உம் உம்
நம்ம வந்து அந்த இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே சில நேரம் ஆண்டவர் அனுப்புவார்.
உம்
ஏன்னா நமக்கு தெரியும், ஏசப்பாட்ட நீங்க போய் இது பண்ணும்போது ஆண்டவர் வந்து உங்களை கழுவிட்டாருன்னா உங்களை டிஃப்ரெண்டா பார்ப்பாரு.
ம்.
ஆனா மனிதர்கள் திருப்பி திருப்பி அதே மாதிரி பார்ப்பாங்க. அப்பதான் நீங்க நினைப்பீங்க, என்னப்பா மனுஷங்க இப்படி நம்மளை பாக்குறாங்க, ஏன் மனுஷங்களுக்கு டக்குன்னு அந்த அன்பு வர மாட்டேங்குதுன்னு.
ம்.
அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, மகளே அதான் ஒண்ணு மனுஷனுடைய அன்பு, அவ்வளவுதான், உங்களுடைய அன்பு அதான்.
அதுக்கு மேல அவங்களால நேசிக்க பெற்றோரா இருந்தாலுமே நீங்க தப்பு பண்ணீங்கன்னா அது கொஞ்ச நாள் அவங்களுக்கு வந்து நீங்க என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அந்த அந்த காயம் வந்து அவங்களுக்கு இருக்கதான் செய்யும்.
ம். ம்.
உடனே இயேசு கிறிஸ்து மாதிரி மிராக்கிளாலாம் அவங்க இறுதியெல்லாம் மாறாது.
ம். கண்டிப்பா.
அவ்வளவு சீக்கிரம் வந்து அக்செப்ட் பண்ண பெற்றோரா யாரா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணுவாங்க.
யாரா இருந்தாலே ம்.
பட் அவங்களுக்கு டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும் கண்டிப்பா. ஆண்டவர் மாதிரி அவங்க வந்து டக்குன்னு இது பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா டைம் எடுக்கும். உம்
மீகா ஏழு ஆறுல அதே அதிகாரத்துல இருக்கு பாருங்க. மகன் தகப்பனை கனவீனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகவும் மருமகள் தன் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிறார்கள். மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே. இப்ப சில நேரம் நம்ம வீட்டார் மூலமா கூட நிந்தைகள் அவமானங்கள் கண்டிப்பா தாராளமா வரலாம், தாராளமா வரலாம்.
உம்
அப்ப நம்ம வந்து உடனே அவங்கள இயேசு மாதிரி நம்ம ஏசப்பா நம்மளை ஏத்துக்கொள்ற மாதிரி அவங்க நம்மளை ஏத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து நம்ம அவங்கள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
இன்னொன்னு ஒண்ணு இன்னொன்னு நீங்களே உங்களை மன்னிக்கணும். ஓகே, நம்ம பண்ணிட்டோம், இயேசு கிறிஸ்து நம்மளை மன்னிச்சுட்டாரு, நம்மளும் இந்த ஒரு விஷயத்தை விட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ம்.
இந்த கில்ட்டி ஃபீலிங்லேயே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஃபியூச்சருக்கும் போக முடியாது.
ம்.
நம்ம அந்த பாஸ்ட்டை வந்து முடிஞ்சு போன பாஸ்ட்டை நம்மளால திருத்தவும் முடியாது, ப்ரெசன்ட்லயும் கான்சென்ட்ரேஷனும் பண்ணவும் முடியாது. ஸோ நம்ம லைஃப் வந்து அது ஒரு அர்த்தமே இல்லாம உட்கார்ந்தோம், எந்திரிச்சோம், போனோம், வந்தோம் அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஆண்டவர் அழகா ஃபியூச்சர் ரூட் போட்டு வச்சிருப்பாரு.
கண்டிப்பா. ம்.
என்னப்பா நீ நானே மன்னிச்சுட்டேன், நான் மன்னிச்சுட்டேன், அடுத்தடுத்த வ- எவ்வளவு ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கு. நம்ம அந்த ஒரு செகண்ட் அதை விட்டுட்டு நம்ம வெளியே வந்து அந்த கில்ட்டி ஃபீலிங் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, ஓகே இனிமே லைஃப்ல இனி தப்பு பண்ணக்கூடாதுப்பா, இந்த மாதிரி பாவம் என்கிட்ட இனி கிட்ட வந்தாலும் நான் பண்ணக்கூடாது, அந்த ஒரு டெசிஷன் எடுக்கணுமே தவிர ஐயோ நான் பண்ணிட்டேனே நான் பண்ணிட்டேனே நான் பண்ணிட்டேனேனா எல்லாரும் என்னை இப்படியே பாக்குறாங்களே அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு இது.
ஏன்னா எல்லாருமே இயேசுவா ஏற முடியாது, எல்லாரும் இயேசுவா ஆயிர முடியாது.
அதுக்கு நம்ம பாவத்திலே கூட இருந்துடலாம். உம்
ஆனா நீங்க அத- அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
எல்லாரும் இயேசு கிறிஸ்து கிடையாது. என்னதான் ஈவன் நம்ம ஊழியக்காரங்களாவே இருந்தாலுமே இயேசு கிறிஸ்து அவங்க உடனே ஆக முடியாது.
உம்
இப்ப நீங்க ஒரு ஊழியக்காரங்களுக்கு விரோதமாவே ஒரு பாவம் செய்யறீங்க, ஆண்டவர்ட்ட நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. ஆனா இன்னும் உங்க ஊழியரே உங்களை அந்த மாதிரி பாக்குறாருன்னு வைங்களேன், அவருமே இயேசு கிறிஸ்துவா மாறிட முடியாது.
உம்
என்னதான் இருந்தாலும் ஊழியரா இருந்தாலும். சோ நீங்க அவருக்குமே கொஞ்சம் டைம் கொடுத்துதான் ஆகணும். ஊழியர்களா இருந்தாலுமே அவங்களுக்குமே நீங்க டைம் கொடுத்தா ஆகணும். அவங்க உங்களை அக்செப்ட் பண்ற வரைக்கும் ஓகே. கொஞ்ச நாளுக்கு கழிச்சு ஆண்டவரே அவ- அவர் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி காண்பிப்பார். ஓகே, இப்ப வந்து இவங்க அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி உயர்த்தி காண்பிப்பார். இல்ல அவங்க இருதயத்துல எப்பாவது பேசுவாரு, ஓகே நீ வந்து இவங்களுக்கு நானே செகண்ட் சான்ஸ் கொடுக்குறேன், நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி ஆண்டவரே நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள்ட்ட பேசுவார். பேசும்போது உண்மையாமே எனக்கே ஒ- ஒரு முறை அப்படிதான் இதாச்சு. ஆண்டவரே, ஏன்னா ஊழியர்களோ சரி இல்ல நல்ல ஒரு விசுவாசிகளோ டக்குன்னு யோனா மாதிரி மாறிடுவாங்க. ஆண்டவரே அது எப்படி நீங்க நினிவே அழிக்கணும்னு நீங்க சொன்னீங்க, அது எப்படி என் மூலமா நீங்க சொல்லிட்டு நினிவேக்கு இப்ப எப்படி இறங்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆஹ் உம்
அப்படின்ற மாதிரி ஆகுறவங்க எல்லாரும் மாம்சத்துல இருக்கனால அப்படி ஆயிடுவாங்க.
ஆ.
ஆனா அவங்க ஓகே, ஆண்டவர் வந்து இவ்வளோ இரக்கமுள்ள தேவனா, சரி ஒரு மனுஷர்கள் வந்து அவங்க வந்து இறங்கி கேட்கும் போது ஆண்டவர் அப்படியே மாறுகிற தேவன்.
ம்.
அதை அக்செப்ட் பண்றதுக்கு ஊழியர்களுக்குமே டைம் எடுக்கலாம்.
ம்.
ஊழியர்களுமே ஏசப்பா மாதிரி டக்குன்னு அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க மனுஷங்க உங்களுக்கு விரோதமா பேசுனாங்கன்னா நீங்க மனிதர்களுக்கு கட்டாயம் கொஞ்சம் டைம் கொடுத்தா ஆகணும்.
ம்.
அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இப்போ இன்னொரு ஒரு கேட்டகரிக்கு வருவோம். இவன் இது யாருன்னா, மனுஷங்களாம் எனக்கு விரோதமா பேசல சிஸ்டர், ஆனா எனக்கு ஒரு வாய்ஸ் மாதிரி கேக்குது, எனக்கு ஒரு பின்னா என்னை என்னை சுத்தி வந்து அந்த குற்ற உணர்ச்சி ஃபீலிங்ஸ் வருது, எனக்கு அந்த சத்தங்கள் எனக்கு கேக்குது.
ம். ம். ம்.
நான் ஜெபம் பண்ண உட்காந்து ஆமா நீ எல்லாம் பெரிய ஒரு ஆளா, நீ எல்லாம் ஜெபம் பண்ற, பைபிள் வாசிக்க உட்காந்து ஆமா நீ பெரிய பரிசுத்தவானா, நீ எல்லாம் பைபிள் எடுக்கிற, இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய என்னுடைய பழைய பாவங்கள் இதெல்லாம் எனக்குள்ள வந்து அப்படியே ஒரு மேகம் போல வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது நிச்சயமா சத்துரு தான்.
ஆ.
அப்ப இந்த வசனத்துல இருக்கு பாருங்க, மீகா ஏ மீகா எட்டு ஒன்பதுல, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார்.
மீகா ஏழு எட்டு. ம். விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். அவர் சொல்றாரு, பிசாசை பார்த்து நேரடியா சொல்றாரு.
ம்.
நீங்க வந்து போல்டா சொல்லுங்க, இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வர்றப்ப சொல்லுங்க.
ஆ, அந்த கில்ட்டி ஃபீலிங்லாம் வரும்போது, ஏன்னா கில்ட்டி ஃபீலிங் கொடுக்கறது ஆண்டவர் கிடையாது. ஆண்டவர் வந்து ஃப்ரீடமா ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, அடுத்து அடுத்து அடுத்த லைஃப் நீ போய்க்கோ அப்படின்னு தான் ஆண்டவர் நினைப்பார்.
உம் ஆண்டவர் வந்து உணர்த்துவார், நீ இப்படி பாவம் பண்ண, நீ வந்து மன்னிப்பு பெறணும்னு உணர்த்துவாரே தவிர மன்னிப்பு பெற்றதுக்கு அப்புறம் குற்ற உணர்ச்சி தர்றவர் வந்து ஆண்டவர் கிடையாது.
ம். ஆமா. ம். குற்றப்படுத்துற ஆஹ் ஆண்டவர் கிடையாது.
மனுஷங்க பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்து பிசாசு பண்ணுவான், இந்த ரெண்டு தான்.
குற்றப்படுத்துறதும் ஆண்டவர் கிடையாது. ம்.
அப்ப ரெண்டாவது கேட்டகரி, நம்ம பிசாசு இப்படி பண்ணுச்சுன்னா நீங்க பிசாசு இங்க முன்னாடி நிக்கிறதாவே நினைச்சு நீங்க சொல்லுங்க. எப்படி ஏசப்பா வந்து பேதுருவை பார்த்து இது பண்ணார்ல, அப்பாலே இப்போ சாத்தானே நீ மனுஷனு கேட்டு தேவனு கேட்டவை சிந்திக்கிறான், மனுஷனு கேட்டவன் சிந்தி, அந்த மாதிரி நீ பிசாசு நிக்கிற மாதிரியே நீங்க நினைச்சு வந்து சொல்லுங்க.
ம். ம். இது கெட்ட வயசு சிந்திக்காம மனுஷனுக்கு கெட்ட வயசு சிந்திக்கிறேன்.
என்ன சொல்லுங்கன்னா, இந்த மாதிரி நான் விழுந்தேன், இந்த வசனத்தை அப்படியே சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க.
என் சத்துருவை இல்லைன்னா இந்த வசனத்தையும் எடுத்து கூட நீங்க திருப்பி சொல்லுங்க, அப்படியே உணர்ந்து நீங்க அறிக்கை பண்ணுங்க. நிச்சயமா பிசாசுக்கு வந்து ஒரு நடுக்கம் வரும், அவன் வந்து போயிருவான்.
உம் உம்
ஆண்டவரே சொல்ல, பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நின்னாலே அவன் ஓடி போயிருவான்னு ஆண்டவரே சொல்லியிருக்காரு.
ஆடிப்போம்.
சோ நம்ம நம்ம அவனுக்கு அப்போஸ் பண்றோங்கிறதையாச்சும் நீங்க போல்டா வந்து ஒரு கான்பிடென்ட்டா அவன்கிட்ட வந்து அந்த இதை கன்ஃபஸ் பண்ணணும்.
ஆமா, இந்த இடத்துல உம் உம் ஆமா, கண்டிப்பா. நிறைய பேர் வந்து சும்மா எதிர்த்து நிற்பாங்க. ஆனா நீங்க அந்த கான்பிடண்டா காமிக்கணும்.
உம்
இல்ல இங்க இந்த வசனத்தை கேட்கும்போது, ஆமா நான் ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செஞ்ச உண்மைதான், அவர் கோபத்தை நான் சுமந்த கொஞ்ச நாள் நான் அவர் எனக்காக இது பண்ற அளவுக்கு நான் கோபத்தை சுமப்பேன் உண்மைதான்.
கொஞ்ச நாள் நான் சுமப்பேன். உம் சுமப்பேன்,
ஏன்னா இன்னொரு வசனம் சொல்லுது, அந்த உன்னுடைய நீ செஞ்ச பாவத்தை நிமித்தம் நான் முற்றிலும் உன்னை தண்டிக்காம விட மாட்டேன், உன்னை மட்டாய் தண்டிப்பேன்.
உன்னை தண்டியாம மட்டாய் தண்டிப்பேன். அப்படின்னா நான் கொஞ்சமா அதனுடைய கான்சிக்வன்ஸ் நம்ம பண்ணதான தவறுக்கு ஒரு சில இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
உம்
ஒரு சில பின் விளைவுகள் நமக்கு வரதா வரும், அது வரதா வரும்.
உம்
ஆனாலும் ஆனா நம்மளை கைவிடல.
உம்
நிச்சயமா அதுல தப்பித்துக் கொள்றாக்கும் நமக்கு வந்து ஒரு போக்கையும் ஒரு பலனையும் ஆண்டவர் வந்து நமக்கு தருவார்.
உம் அதனால நீங்க பிசாசை பார்த்து சொல்லுங்க, நான் வந்து கோபத்தை சுமக்கிறேன், ஆண்டவருடைய இதை நான் சுமக்கிறேன், நான் விழுந்துட்டேன், ஆனாலும் நான் எழுந்திருப்பேன், ஆண்டவர் என்னை எழுந்திருக்க வைப்பார், வெளிச்சத்துல திரும்ப கொண்டு வருவார்.
உம் உம்
நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பான்னு வேதவசனம் சொல்லுது. அப்ப நான் நிச்சயமா எழுந்திருப்பேன் அப்படின்னு பிசாசுக்கு வசனத்தோட எதிர்த்து நில்லுங்க.
உம்
வசனத்தோட ஆண்டவரே வார்த்தையால் தான் மேற்கொண்ட. அப்ப வார்த்தையால இப்ப வெளியே நின்னு நான் சொல்றதுக்கு இந்த மாதிரி கிளா சிந்தனையில வர்ற இதுக்கெல்லாம் வந்து நீ எல்லாம் ஒரு ஒழுங்கா அப்படின்ன மாதிரி
உம் இல்ல உங்களுக்கு மனிதர்கள் மூலியமானா பெருசா எடுத்துக்க போறது இல்லைங்க. ஆனா எனக்கு வந்து எனக்கே எனக்குள்ளேயே இது இருக்கு அப்படின்னா நீங்க நிச்சயமா அது வந்து பிசாசு தான்.
அவங்க உம்
உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு தோன்றது கிடையாது. அது பிசாசு தான் நம்மகிட்ட வந்து தோண வைக்கிறது, நம்மள்ட்டயே இது பண்றது, நம்ம பக்கத்துல நின்னு அவன் தான் தோணும்.
உம்
ஒரு நாள் நீங்க எதிர்த்து நில்லுங்க, ரெண்டு நாள் எதிர்த்து நில்லுங்க, உங்களுக்கு அந்த சம்பவம் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் அவன் ஞாபகப்படுத்துறா அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் இதே எதிர்த்து நில்லுங்க, நாலா நாள் தேடி பார்த்தா கூட அவன் இருக்க மாட்டான், ஓடியே போயிடுவான்.
உம்
அந்த மாதிரிதான் நம்ம நம்ம கான்பிடண்டா அவனை எதிர்த்து நிக்குமா அவன் ஓடிடுவான்.
இன்னொரு ஒண்ணு இது இருக்கு. இப்ப ஆண்ட வந்து இது அந்த இளையகுமாரன் வந்து வர்றாரு தகப்பன்ட்ட. வந்ததுமே அந்த தகப்பன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. மித்தவங்க யாரும் அவங்க மூத்த குமாரன்லாம் அக்செப்ட் பண்ணல.
உம்
மத்த வேலைக்காரங்களுமே தகப்பன் மேல இருந்த மரியாதையினால வேணா அக்செப்ட் பண்ணிருப்பாங்க.
உம்
டக்குன்னு அவங்களுக்குமே அந்த எண்ணம் வந்திருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வேற வழியும் இல்லை, அவங்க வேலைக்காரங்க தான், அதனால அவங்க அக்செப்ட் பண்றாங்க.
உம்
ஓகே, அப்ப தகப்பன் செய்த முதல் செயல் என்ன தெரியுமா? அவருடைய வஸ்திரத்தை மாற்ற சொல்றாரு.
உம்
ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கலாம், உங்களை திருப்பி மனிதர்கள் பழைய மாதிரியே பாக்குறாங்கன்னா ஆண்டவரே என் வஸ்திரத்தை மாற்றுங்க ஆண்டவரே.
ஐடன்
வஸ்திரம் மீன்ஸ் ஆவிக்குரிய நிலையில ஒரு மகிமை.
உம் மகிமை, உம் நிந்தை, அவமானமா இருக்க அந்த வசனத்தெல்லாம் எடுத்து போட்டு வேற ஒரு
அந்த அழுக்கு வஸ்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு, அந்த அழுக்கான இதெல்லாம் எடுத்து போட்டு, அந்த வஸ்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு மகிமையான ஒரு வஸ்திரத்தை தாங்க ஆண்டவர் என்னை பார்க்கும் போது.
என் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு ஆசீர்வாதம், ஒரு வேலையில ஒரு ப்ரொமோஷன், ஏதோ ஒண்ணு மக்கள் மத்தியில ஒரு நல்லா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு இது எனக்கு வந்து அந்த வஸ்திரத்தை மாற்றும் போதுதான் மக்கள் அதை வந்து பார்க்கவும் செய்வாங்க.
உம் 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 உம்
நான் மக்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாதிரியாச்சும் ஏதோ ஒரு காரியம் வந்து என்னுடைய லைஃப்ல நடக்கணும்.
அத பார்க்கும் போதுதான் தகப்பனே இவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு, நம்ம எல்லாம் யாருப்பா அப்படின்னு வந்து ஒதுங்கிடுவாங்க எல்லாருமே.
உம் உம்
அவங்க அப்பாவே அவங்க பையனை எதிர்த்தாரு.
உம்
அதே மாதிரிதான் நம்ம பரலோக அப்பாவே நம்மளை ஏத்துக்கொள்ளும் போது பிசாசு யாரு, மித்த மனிதர்கள் யாரு?
உம்
நீங்க அப்படிதான் மனசுக்குள்ள சொல்லணும், பிசாசுக்கு சொல்லணும், என் தகப்பன் பரலோக தகப்பன் அவரே என்னை ஏத்துக்கிட்டாரு, உனக்கு என்ன இங்க அதிகாரம் அப்படின்னு நீங்க பிசாசை பார்த்து கேட்கணும்.
உம்
நீ யார் என்னை குற்றப்படுத்த அப்படின்னு சொல்லி இது பண்ணும். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய இதுல கான்பிடண்டா இருக்கீங்களோ, ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டாரு, சமுத்திரத்தின் ஆழத்தை என் பாவத்தை தள்ளிட்டாரு, இல்ல நீங்க மன்னிப்பு இது வரைக்கும் பெறலாம்னாலும் இனி மன்னிப்பு வாங்குங்க, வாங்கிட்டு ஒரு கான்பிடண்ட்டுக்கு வாங்க. நீங்க முத அதை அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் ஆண்டவர் மத்தவங்களை அக்செப்ட் பண்ண வைக்க முடியும்.
உம்
நீங்களே இன்னும் அக்செப்ட் பண்ணலன்னா நிச்சயமா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆனா சமூகத்துல விழுந்து கேளுங்க.
உம்
ஆண்டவர்கிட்ட தான் நம்மளுடைய நம்மளுடைய இருதயத்தை மாத்துறக்கும் ஆண்டவர்கிட்ட தான் நம்ம போகணும்.
உம்
சோ ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து கேளுங்க. இன்னொன்னு ஒண்ணு, இது நான் தான் நான் தானே நினைக்காதீங்க.
ம்.
ஒரு சில நேரம் சத்ருவை எதிர்த்து கூட பேசுங்க.
பேசு. ஆமா.
ஏன்னா உங்களை மாதிரியே கூட அவன் பக்கத்துல உட்கார்ந்து தூண்டி விட்டுட்டே நிப்பான்.
ம்.
உங்களுக்கு அந்த எண்ணங்கள் கூட அவன் கொடுத்துட்டே நிப்பான். ஒரு நாள் நீங்க அவன் சத்ருவை ஏத்து நில்லுங்க, உங்களுக்கே வந்து ஓ அப்ப இது நம்ம கிடையாது போல, பிசாசு தான் இத்தனை நாள் நம்மகிட்ட போராடிட்டு இருந்தானா நம்ம நினைப்போம்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து மாறிடும்.
ஆ, குற்ற உணர்ச்சி வந்து எதுவுமே அவங்களுடைய இதனால வர்றதில்லை.
உம்
அது வந்து மன்னிப்பு வாங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவர் உணர்த்தும் போது வரலாம், அது அந்த பாவத்துடைய இது வரலாம், மனஸ்தாபங்கள் வரலாம்.
ஆமா வரலாம். உம் உம்
ஆனா குற்ற உணர்ச்சின்றது திருப்பி திருப்பி மன்னிப்பே வாங்கினாலும் திருப்பி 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 வர்றது.
மன்னிப்பே வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங், அத பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
உம் அதனால மன்னிப்பு பெற்றதுக்கு அப்புறமும் உங்களுக்கு திருப்பி திருப்பி வந்தா அது நிச்சயமா சத்ரு தான்.
உம் உம்
அதை நீங்க எப்படி வசனத்தினால மேற்கொள்ள முடியுமோ அப்படி மேற்கொள்ளுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இதுல கஷ்டப்படுறவங்க நிறைய ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஒரு விஷயத்தினால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர்.
உம்.
தயவு செய்து இதுல இருந்து விடுதலை வாங்கிட்டு அடுத்தடுத்த ஆசீர்வாதத்தை நோக்கி நம்ம ஓடுவோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.